Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தத்தில், ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க நம்மளுடைய அபி வந்து. அபி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்குற முருகா, நான் இவர்கிட்ட வந்து அந்த முரளி பற்றின விஷயத்த எல்லாம் சொல்லலாம்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்காக நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் முருகா ஏன் இப்படி பண்ணுறீங்க? என்னுடைய மனசை காயப்படுத்துறதுல உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம் இருக்குது? ஏன் முருகா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டெல்லாம் இருக்காங்க. உடனே நம்மளுடைய அபி முடிவு பண்ணுறாங்க, இவரை எங்கேயாவது கூட்டிகிட்டு போக சொல்லியாவது அவரை நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு விஷயத்த நம்ம சொல்லி ஆகணும், இது தவிர எனக்கு வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு அபி முடிவு பண்ணுறாங்க. உடனே ராகவ் கிட்ட போகிறாங்க. ராகவ் கிட்ட போயிட்டு உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன விஷயம்? எதாக இருந்தாலும் உன் கூட என்னால் இப்போதைக்கு பேச முடியாது, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் ஏன் கேட்கணும் ஏன் கேட்கணும்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. இல்லை நான் கேட்டு தான் ஆகணும், நீங்கள் வந்து கேட்டாகணும், இல்லைன்னா பாட்டிக்கிட்ட போயிட்டு இப்போவே நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுவேன், நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் 6 மாதம் அக்ரிமெண்ட்டில் தான் கல்யாணம் பண்ணீங்கன்ற விஷயத்த சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு அபி மிரட்டுறாங்க. இப்போ ராகவ் என்ன செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.